அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இந்தியாவினுடைய முதல் நாடகாசிரியர் யார் என்று கேட்டால் வெவ்வேறு மொழிகளில் வெவ்வேறு பெயர்களை சொல்லுவார்கள். ஆனால் தமிழ் மொழியில் முதல் நாடகாசிரியன் என்பது மட்டுமில்லை, நாம் ஆராய்ந்து பார்த்தால் இந்திய மொழிகளிலேயே முதல் நாடக ஆசிரியராக இளங்கோவடிகள் தான் இருக்க முடியும். கிபி இரண்டு அவருடைய காலம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு நாடகாசிரியனினுடைய திறன் எங்கே இருக்கிறது என்றால் ஒரு உணர்ச்சி மிகுந்த கட்டங்களை எடுத்து காட்டுகிற அந்த இடங்களில் தான் அமைந்திருக்கிறது. சிலப்பதிகாரத்தில் அப்படிப்பட்ட இடங்கள் நிறைய இருக்கின்றன. ஆனாலும் குறிப்பாக ஒன்றை சொல்ல வேண்டும். திருமணத்திற்கு பிறகு கோவலன் கண்ணகியை பிரிந்து போய்விட்டான். மாதவியோடு கோவலன் வாழ்ந்தான், நாம் அறிவோம். பின்னால் அங்கே மாதவியினுடைய நட்பில் வேறுபட்டு திரும்பவும் கண்ணகியை பார்க்க வருகிற அந்த இடம் சிலப்பதிகாரத்தில் மிக அழகான ஒரு நாடக காட்சியாக அமைந்திருக்கிறது. பல ஆண்டுகள் மாதவியோடு வாழ்ந்ததற்கு பின்னால் கோவலன் மீண்டும் தன் வீட்டுக்கு வருகிறான். தன் மனைவி கண்ணகியை தேடுகிறான். கண்ணகி அந்த முற்றத்திலே இல்லை, பக்கத்திலே அறையிலே இல்லை. பிறகு படுக்கை அறையிலே வாடி போய் சோர்ந்து கண்ணகி படுத்திருக்கிறாள். அவளோடு அவன் பேசுகிறான். தன் வாடி இருக்கிற தன் மனைவியின் முகம் பார்த்து இவனுக்கும் வாட்டம் வருகிறது. நான் தவறு செய்து விட்டேன் என்பதை எடுத்துச் சொல்கிறான். சலம்புணர் கொள்கை சலதியோடாடி குலம் தருவான் பொருட்குன்றம் தொலைத்தேன் இளம்பாடு நாணுத்தரும் எனக்கு என்கிறான். அந்த இளம்பாடு என்கிற சொல் இன்றைக்கு வழக்கிலே இல்லை. அதாவது நான் வறியவனாக ஏழையாக ஆகிவிட்டேன், இது எனக்கு வெட்கம் தருகிறது. ஏன் ஏழையானேன்? நம்முடைய குலந்தரு வான் பொருள் குன்றம் தொலைத்தேன். நம்முடைய குலத்தின் வழியாக பாரம்பரியத்தின் வழியாக வந்து சேர்ந்த ஒரு வான் உயர்ந்த அளவிற்கு நம்முடைய பொருளையெல்லாம் கொண்டு போய் நான் செலவழித்து விட்டேன். எங்கே செலவழித்தேன்? சலம்புணர் கொள்கை சலதியோடாடி என்று சொல்லுகிறான். சலம்புணர் கொள்கை என்றால் தீய குணங்களை கொண்ட சலதி, அப்படிப்பட்ட பெண்கள், அப்படிப்பட்ட பெண்களோடு பழகி நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன். இந்த இடத்தில் கோவலனுடைய பாத்திரமே மிக குறைவானதாகத்தான் இருக்கிறது. எப்படி மாதவி இடத்திலே அவன் பழகினான், மாதவி எந்த அளவுக்கு அவனிடம் உண்மையாக இருந்தாள் என்பதையெல்லாம் மறந்து இவனுக்கு ஒரு துன்பம் வருகிற போது அந்த துன்பத்திற்கான காரணம் யார் என்று தேடி யார் மீதாவது பழி போடுகிற ஒரு இயல்பான குணம். அந்த பெண்ணால் தான் நான் இழந்து விட்டேன் என்கிறான். இல்லை இல்லை, இவனால் தான் இவன் இழந்தானே தவிர மாதவி அழைக்கவில்லை. மாதவியை நோக்கி கோவலன் போனான். கோவலனை வா என்று மாதவி சிலம்பில் எந்த இடத்திலும் அழைக்கவில்லை. ஆனால் தன்னுடைய பொருளெல்லாம் இழந்த பிறகு கோவலன் சொல்லுவது, இப்படி சலம்புணர் கொள்கை சலதியோடாடி நான் இந்த பொருளையெல்லாம் தொலைத்து விட்டேன், இளம்பாடு நானு தரும். இப்போது ஒன்றும் இல்லாதவனாக, வறியவனாக, கையில் காசே இல்லாதவனாக உன் முன்னால் வந்து நிற்கிற போது எனக்கே வெட்கமாக இருக்கிறது. அவன் சொல்ல வந்தது தன் பிழை உணர்ந்து இப்படி செய்து விட்டேன் என்பதை மனைவியிடத்திலே ஒரு குற்ற உணர்வோடு சொல்லுகிறான். ஆனால் கண்ணகி எப்படி புரிந்து கொண்டாள் என்று நமக்கு தெரியவில்லை. சரி, மறுபடியும் பணம் இல்லை என்று வந்திருக்கிறான், பணம் எடுத்து கொண்டு போவதற்காக வந்திருக்கிறான் போல இருக்கிறது என்று கருதி சிலம்புழ கொண் என்று இரண்டே சொற்களைத்தான் கண்ணகி பேசுகிறாள். கண்ணகி சிலப்பதிகாரத்தில் பேசியிருப்பதே மிக மிக குறைவு. அந்த காப்பியம் முழுவதும் எல்லா மாந்தர்களும் சாதாரணமாக ஓரிரு காட்சிகளில் வருகிற அந்த பாத்திரங்கள் கூட பேசுவார்கள். கண்ணகி பேசத் தொடங்குகிற இடம் இதுதான். மாசரு பொன்னே, மா மணியே, முத்தே என்றெல்லாம் கோவலன் பாராட்டுகிற நேரத்தில் கூட கண்ணகி பேசவில்லை. பிறகு நீதிமன்றத்தில் போய் பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு முன்னால் நின்று பேசுகிறாள். அதற்கு முன்பு அவள் பேசிய முதல் இரண்டு சொற்கள் இவைதான். சிலம்புழ கொண் என்கிறாள். ஓ, ஒன்றுமே இல்லாமல் வந்திருக்கிறாயா, என் காற்சிலம்பு இருக்கிறது, எடுத்து கொண்டு போ என்று கண்ணகி சொல்லுகிற அந்த இடம் இவன் குற்ற உணர்வை மேலும் அதிகமாக்குகிறது. ஒரு அழகான நாடக காட்சியை இளங்கோவடிகள் இந்த இடத்தில் நமக்கு படைத்து தந்திருக்கிறார்.